Praise Lord. இன்னைக்கான வார்த்தை, அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்றான். மத்தேயு எட்டு ரெண்டு. இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு, சுத்தமாகும் என்றான். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். மத்தேயு எட்டு மூன்று. ஒருவர் நீண்ட நாளாய் நோய்வாய்ப்பட்டு இருக்கார். வேண்டிக் கொள்றாரு. ஏசப்பா மலை மேலே அவருக்காக வராரு. அவர் அவரை பணிந்து கொள்றாரு. பணிந்து கொண்டு ஆண்டவரே என்று கூப்பிடுறாரு. உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று விசுவாசத்தோடு விண்ணப்பம் செய்கிறாரு. உடனே ஏசப்பா அவரை கை நீட்டி அவரை தொட்டு அவரோட விருப்பத்தை நிறைவேற்றுறாரு. அவரை ஆசிர்வதிக்கிறாரு. அவரோட சுகத்தை தருகிறாரு. அவரோட வாழ்க்கை மாறுகிறது. இவ்விதமாக இந்த காரியத்தில் பார்க்குறோம். இன்றைக்கும் நமக்குள்ளாய் அநேக காரியங்கள் இருக்கும். நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடாதபடி இருந்திருப்போம். அவருடைய சித்தத்தின்படி நம்ம செய்யாமல் இருப்போம். ஆனால் அவர் நம்மை ஆசிர்வதிக்கிறது அவருக்கு சித்தம். நம்மை விடுதலை பண்ணுகிறது அவருக்கு சித்தம். ஆனால் நாம் அவரை பணிந்து கொள்கிறோமா? அவரை தேடுறோமா? அவரை அழைக்கிறோமா? அந்த குஷ்டரோகி அவரை அழைத்தான், அவரை பணிந்து கொண்டா. உம்முடைய சித்தத்தை போல என் வாழ்க்கையை மாற்றுங்கன்னு விண்ணப்பம் பண்ணினா. இன்னைக்கு நீங்களும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது, அவரை அழைக்கும் போது, அவர் அவரிடத்துல அவரோட சித்தத்தை கேட்கும்போது அவர் உங்களுடைய வா வாழ்க்கையிலையும் அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்வார். நம்பிக்கையோடு அவரை கேட்கலாம். முதலாவது அவரை பணிந்து கொள்ளலாம், அவரை துதிக்கலாம், அவரை அழைக்கலாம். விசுவாசத்தோடு உங்கள் விண்ணப்பத்தை அவரிடத்துல வைங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். அந்த குஷ்டரோகியின் வாழ்க்கை மறுரூபமானது போல உங்களுடைய வாழ்க்கையும் மறுரூபமாகும். விடுதலை பெற்ற குஷ்டரோகியை போல நாமளும் நம்மளுடைய எல்லா காரியங்களிலிருந்தும் விடுதலை பெற்றுக்கொள்ளுவோம். நம்ம ஜெபிக்கலாமா? ராஜாதி ராஜனே, மகத்துவம் நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, இந்த வேளையிலும் ஆண்டவரே அப்பா நாங்கள் உம்மை அழைக்கிறோம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். எங்கள் விண்ணப்பங்களை உம்முடைய சமூகத்தில் வைக்கிறோம். எங்கள் இருதயத்தின் ஏக்கங்களை எங்களுக்கு நிறைவேற்றுங்க. எங்களுடைய வாழ்க்கையின் தேவைகளை ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தை போல எங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. என்னைய மாற்றுங்க அப்பா. உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறப்பா. அற்புதத்தையும் அடையாளத்தையும் எங்கள் வாழ்வில் செய்யுங்க. உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆமே. நீங்களும் ஜெயிக்கிறவனாக ஜெபிக்கிறவனாக மாறுங்க. உங்கள் வாழ்வை கர்த்தர் அற்பு அற்புதமாகவும் அடையாளமாக மாற்றுவார். ஆமேன்.